இன்றைக்கி வீடியோவில் ஒரு நார்மல் டிசைன் ஒன்று பார்ப்போம். அதுக்கு நான் நெக்கு போட்டு வச்சுருக்கேன், வரைஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் நெக்கு. இப்போ அதுக்கு எப்படி டிசைன் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்க்குள்ளே சாரீ வந்து இந்த சாரீ இப்போ நான் இந்த கலரில் வந்து கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக அதில் வந்து ஃப்ரில் மாதிரி வச்சு அந்த டிசைன் பண்ணுவோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்போ மாதிரி வச்சு திருப்பிடலாம். துணி விலகாமல் இருக்க அங்கங்கே ஒரு ஊசி குத்திக்கிறோங்க. லைட்டாக அங்கங்கே சிசர் கட் போட்டுடலாம். லைட்டாக விரல்ல தேய்ச்சி விட்டுக்கிட்டே தைங்க. கரெக்டாக திருப்பி விட்டு அதிலே ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம சுற்றி ஓட்டிடலாம், சுருக்கம் இல்லாமல். இப்போ நம்ம அதை சுற்றி ஓட்டி கரைச்சாச்சு. சைடு ஃபுல்லாக பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு நம்ம ஃப்ரில் மாதிரி அடிச்சிருவோம். அந்த சாரியில் கிளாத் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம அடித்து ஃப்ரில் பிடிச்சிடலாம். நான் ஒரு நெட்டு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். அதை பிசுறு பார்த்து கரெக்டாக எந்த பக்கம்னு பார்த்து அதை ஜாயின் பண்ணிக்கிறோங்க.
இந்த கிளாத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக பிசுறு வருது. இந்த இதில் வந்து ஒரு பக்கம் முதல்ல நல்லா ஓரத்தை அடிச்சுக்கலாம், சுருது இல்லாமல் பிசுறு இல்லாமல். கரெக்டாக ஒரே அளவுக்கு வந்து அகலத்துக்கு அடிச்சிருங்க. இப்போ ஒரு பக்கம் அடித்த மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி பிசுறு இல்லாமல் அடிச்சுக்கலாம். நமக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சு ஒரு 1.25 இன்ச்சு அகலம் இருந்தால் போதும் ஃப்ரில்லுக்கு. இப்போ இது ரெண்டு பக்கமும் நம்ம பிசுறு அடித்தாச்சு. அந்த எக்ஸ்ட்ரா வரல இருக்கிற பிசுரை ஃபுல்லாக அப்படியே இது பண்ணிவிட்டு இதை ரெண்டையும் சேர்த்து அப்படியே ஜாயின் பண்ணிடுவோம். பிசுரை உள்ளே விட்டு அப்படியே சேர்த்து வந்து பிசுறு வெளியில் தெரியாமல் அதில் ஃபுல்லாக அப்படியே தையல் ஓட்டிடலாம். இது வச்சு அப்படியே தச்சு திருப்பி இருக்கலாம். இது பிசுறு ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி அடிச்சிட்டேன். சுத்தமாக பிசுறு வெளியில் வராமல் கரெக்டாக உள்ளே திருப்பி எல்லாத்தையும் அடிச்சிருங்க. இந்த மாதிரி சாரியில் அடிக்கும்போது. இப்படி அடித்தா தான் இந்த மாதிரி கிளாத்துலலாம் வந்து கொஞ்சம் பிசுறு வெளியில் வராமல் இருக்கும்.
இப்போ எல்லா பக்கமும் அதை சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம லேஸ் வைக்க போகிறோம். ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம் அந்த பீஸை. அதில் ஊட நம்ம தச்சுட்டு அதில் வந்து பீட்ஸ் வச்சுக்கிருவோம். இப்போ ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு வந்து அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு எவ்வளோ பீஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதில் இந்த ஒயிட்டும் ப்ளூவும் கலந்து வர்றது நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். நம்ம பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ப்ளவுஸில் வச்சிடலாம். அதை வந்து நெக்கில் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து இதில் வந்து அளவு பார்த்துக்குருங்க. அதே மாதிரி நம்ம ஒரே மாதிரி அதை வச்சு வந்து தச்சுக்கிட்டு வந்துடலாம். அதை வந்து கொஞ்சம் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு கேப் விட்டுட்டு அதை ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டு வந்துடுவோம். ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடுங்க. நம்ம அந்த தையல் போட்டிருக்கிறது வந்து கீழே போயிட்டால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதை கரெக்டாக அப்படியே மடக்கி விட்டு அதில் தையல் போட்டுருங்க. ஃபுல்லாக நெக்கை சுற்றி அப்படியே வச்சுட்டு வந்துடலாம். இந்த ஒயிட்டும் ப்ளூவும் கலந்து வர்ற மாதிரியே அப்படியே வச்சுட்டு வரலாம். இதில் நம்ம இன்னொரு தையல் போட்டுடலாம். நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மீதி வந்து அப்படியே தையல் போட்டு வந்துடுங்க.
இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ சுற்றி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதில் வந்து லேஸை வச்சு தைச்சிடலாம். கரெக்டாக பிசுறு தெரியாமல் அதில் வச்சு அடிச்சிருங்க. கரெக்டாக இழுக்காமல் வச்சு அடிச்சுட்டு வாங்க. இப்போ நம்ம லேஸை வச்சுட்டு அதில் பீட்ஸ் ஊட வச்சோம்னா நெக் வந்து அந்த டிசைன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லேயர் வைக்கணும். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதை வச்சுக்கலாம். இன்னொரு லேயர் இதில் வச்சிடலாம். நீங்கள் மேலே என்ன அளவு வைக்கிறீங்களோ அந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. கரெக்டாக இழுக்காமல் அப்படியே வச்சு அடிச்சிட்டோம்னா அந்த கரெக்டாக அந்த நம்ம என்ன அளவு எடுத்திருக்கோமோ அதில் அப்படியே உட்காந்துரும். நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லேயர் வச்சா போதும். அதனால் இதை வந்து லாஸ்ட் வரைக்கும் இது பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிடலாம்.
இதில் கூட வந்து ஒவ்வொரு பீட்ஸ் வச்சிட்டோம்னா ப்ளவுஸ் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு. நான் அதுக்குள்ளே பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் வச்சு தைச்சிடலாம். இது ரெண்டையும் நல்லா இந்த ஒரு ஃபஸ்ட்டு வந்து குத்திக்கிருங்க. குத்திட்டு அதுக்கப்புறம் அதில் பீட்ஸ் வைங்க. உங்களுக்கு உள்ளே குத்த வேணாம் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அது கீழே கூட இதிலே குத்திக்கலாம். பீட்ஸில் மாத்திரம் ரெண்டு குத்து குத்திருங்க. அதில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கரெக்டாக அந்தந்த நூலுக்கு வந்து கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இதை வந்து இது ரெண்டு பக்கமும் வந்து சேர்த்துக்கு லைட்டாக சுருக்கம் வர்ற மாதிரி கையில் ஊசியில் இந்த மாதிரி குத்திட்டு அந்த பக்கம் இழுத்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சுருக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் பீட்ஸ் வைங்க. இந்த மாதிரி சுருக்கம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பீட்ஸ் வைங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கீழே வரிசையாக அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து கட்டிட்டு வந்தீங்கன்னா கட்டாயிரும். கட்டாயிடுச்சுன்னா ஒன்று ஒன்று கீழே விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாகவே கட் பண்ணிடலாம். இப்போ ஒன்று அதே மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துடுவோம். இப்போ நான் எல்லா பீட்ஸும் அதே மாதிரி வச்சுட்டு வந்துட்டேன். சின்ன பீட்ஸ் வந்து எடுக்கல, அதனால நான் பெரிய பீட்ஸே வச்சுட்டேன். அந்த லாஸ்ட் ஒன்று மாத்திரம் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் அடுக்கு மாதிரி எடுத்து அந்த மாதிரி குத்திக்கிறங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த சுருக்கம் வரும். இதில் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி சுருக்கம் வரும். பின்னாடி வந்து கரெக்டாக முடிச்சு போட்டுடலாம்.
இப்போ நான் எல்லா பீட்ஸும் ஒரே மாதிரி வச்சுட்டு வந்துட்டேன். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம சும்மா ஒரு லேஸ் மாத்திரம் வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். முன்னாடி வச்சோம்னா அது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதில் நம்ம நாட் போட்டோம்னா ப்ளவுஸோட வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம அந்த சாரியில் உள்ள கிளாத் எடுத்தே இது வச்சாச்சு. அந்த சாண்டிலும் அதுவும் கலந்து வச்சுருக்கோம். அதனால் பார்க்குறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அந்த பீட்ஸ் வச்சுருக்கனால ப்ளவுஸ் வந்து நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. இப்போ இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.